நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம் இது மேட்டூர் மேடம்.
மேட்டூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
மேடம் எனக்கு தான்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
4/6/93.
4/6/1993,
9:50 காலை.
9:50 AM. பிறந்த இடம் சார்?
மேட்டூர்.
மேட்டூர். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
கடக லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், கடக லக்னமா சார்?
ஆ ஆமாங்க.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
திருமணம் எப்போ?
லக்னாதிபதி நீச்சம், கடக லக்னம், விருச்சிக ராசியா?
ஆ ஆமாங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
32 33 வயசு ஆக போகுது, 32 வயசு ஆயிடுச்சு. ராசி லக்னத்திற்கு 2, 7, 8ஆம் இடங்கள் கடுமையான பாபத்துவம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
லக்னாதிபதியே பௌர்ணமி சந்திரன் தான். 8ல் சனி இருக்கா?
ஆமாங்க ஐயா.
7 செவ்வாய் பார்க்குதா?
ஆமாங்க ஐயா.
இந்த அமைப்பு ராசிக்கு 7, 8ஆம் இடங்கள் கெட்டு போச்சுனாலே இன்னொன்று பரிவர்த்தனை, நல்ல வேளையாக நீச்ச பரிவர்த்தனை இருக்குது. 5ஆம் பாவகமும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆக என்ன இப்போ நடக்க போகிறது? நடக்கிறது சுக்கிரதசை நடக்குது. சுக்கிரதசையில் ராகு புக்தி, சுக்கிரதசையில் அடுத்து செவ்வாய் பக்தி, சுக்கிரதசையில் செவ்வாய் பக்தியில் கல்யாணம் நடக்காது. சுக்கிரதசை ராகு பக்தியில் தான் கல்யாணம்.
ராகு புத்தியில் தானுங்க ஐயா.
சுக்கிரதசை செவ்வாய் பக்தி கல்யாணத்தை கொடுக்கவே கொடுக்காது. 7ஆம் பாவகத்தை செவ்வாய் பார்த்து தாமதம் தான் பண்ணுவாரே தவிர இதை கொடுக்க மாட்டார்.
ம்.
சூரியனுடைய பார்வையில் சனியுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு தான் உங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
இன்னும் எவ்வளோ நாளுங்க ஐயா ஆகும்?
குடும்பாதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியுடைய பார்வை பௌர்ணமி சந்திரனாகி அங்கே இருக்கக்கூடிய விசாகம், வைகாசி விசாகத்திற்கு 2 நாள் தள்ளி பிறந்திருக்கிறீங்க.
ம்.
ஆக இந்த இடத்துல சுக்கிரதசை ராகு பக்தி சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் 2026ன்னா ஒரு வருஷம் ஆகுங்க.
ஆமாங்க ஐயா.
2027 தாங்க உங்களுக்கு கல்யாணம்.
2027ங்களா?
2027 தான் கல்யாணம். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார்.
ம்.
இந்த 7 8ன்னு அடிக்கடி சொல்கிறேன் பார்த்தீங்களா? 2 7 8 கெட்டாலே நல்லா இருக்காதுன்னு அடிக்கடி சொல்கிறேன்னா, ராசிக்கு 2ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடம், ராசிக்கு 8ஆம் இடம் கெட்டு போயிடக்கூடாது.
ஆமாங்க ஐயா.
சுக்கிரனும் கெட்டு போயிடக்கூடாது.
ம்.
சுக்கிரனை சனி பார்க்குறாரு. சுக்கிரன் திக்பலத்தை இழந்திருக்கிறாரு.
ஆமாங்க ஐயா.
நல்ல வேளையாக சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். நீச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். எல்லா இடங்களும் பாதிப்பு தான். ராகு தான் வந்து உங்களுக்கு பௌர்ணமி சந்திரன் லக்னாதிபதியின் தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் 7ஆம் அதிபதியுடைய அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார்.
ம்.
ஆகவே திருமணம் வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூன் ஜூலை, அதுவும் சொல்லப்போனால் ஆவணி மாதத்திற்கு பிறகு 9ஆம் மாதத்துக்கு பிறகு தான் பொண்ணு யாருன்னே தெரிய வரும். இன்னொரு 8 மாதம் பொறுங்க.
2026ங்களாங்க ஐயா? ம். 2026ங்களா ஐயா?
2026 செப்டம்பருக்கு பிறகு தான் உங்களுக்கு பெண் யாருன்னே தெரிய வரும். 8 மாதம் 9 மாதம் இருக்குது, பொறுமையாக இருங்க.
ம்.
ஆனால் 2027 உங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும்.
ஆ.
லக்னாதிபதி பரிவர்த்தனையாகி இருக்கின்ற காரணத்தினால பின்யோக வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக நல்லா உண்டு. சூரிய தசையும் சந்திர தசையும் உங்களுக்கு பெருத்த யோகத்தை செய்யும்.
ஐயா
சூரியன் மிக அற்புதமாக இருக்கிறார்.
ஐயா சந்திரன் கிரகண தோஷத்துல இருக்கிறதுனால பாதிக்குங்களா ஐயா?
சூரியன் குருவின் கிரகணம்லாம் முடிஞ்சு போச்சுங்க.
சந்திர தோஷம்.
சரிங்க ஐயா.
வைகாசி விசாகம் பௌர்ணமிக்கு முதல்ல முடிஞ்சு போச்சு கிரகணம். கிரகணம் முடிஞ்சு 2 நாள் கழித்து தான் பிறந்திருக்கிறீங்க.
ம்
சூரியன் வலுத்திருக்கிறார்.
ம்
தசாபுக்திகளின் அடிப்படையில் ஜாதகம் லக்னாதிபதி பலவீனமானாலே எப்படி இருந்தாலும் கிரகணம் நீச்சத்தில் தானே இருக்கிறாரு, ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார்ல. பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறாரு, ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு.
ம்
கிரகண தோஷம் விலகி இருக்குது.
ம்
கிரகண தோஷம் முற்றிலுமாக இல்லைல்ல, இதாகலையில் கெட்டு போய்த்தானே நல்லா வந்திருக்கிறாரு.
ம் ஆ
சேத்துல முங்கி வெளியே வந்துட்டார்.
சரிங்க ஐயா.
அந்த சேறு உடம்புல ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு.
ம்
சேத்துலேயே இல்லை.
சரிங்க ஐயா.
சேத்துலேயே இருந்தால் எப்போ வெளியே எடுக்கிறது, எப்போ உடம்புல தண்ணியை ஊற்றி கழுவி மனுஷனாக்கிறதுன்னு தோணும். சேத்தை விட்டு வெளியே வந்தாச்சு.
ம் ஐயா, பூர்வீக சொத்து எனக்கு எப்போ ஐயா கிடைக்கும்? தாத்தா சொத்து இருக்கு, பிரச்சனையில இருக்கு.
பூர்வீக சொத்தெல்லாம் வந்து சூரிய தசையில் தான். முதல்ல சனியின் பாபத்துவத்தினால சிம்மம் 9ஆம் இடம் எல்லாம் அடிவிட்டு போச்சு.
ம்
சிம்மத்துக்கு சனி பார்வை இருந்தாலே சுக்கிரனோட எதுவும் நடக்காது.
ம்
திருமணம் தான் சுக்கிரன் கொடுப்பார். சூரிய தசையிலிருந்து தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க.
சூரிய தசை 2030 குரு கிட்டத்தட்ட வந்து 2039 தான் வருது.
ம்
சுக்கிரன் வரைக்குமே உங்களுக்கு பூர்வீகத்துக்கு அனுபவிக்கவோ பூர்வீகத்து அமைப்புகளுக்குள்ளே போகவே முடியாது.
ம்
ஆனால் பூர்வீக அமைப்புகளை உங்களுக்கு சூரிய புக்தியிலிருந்து சூரிய தசையிலிருந்து அனுபவிக்க முடியும்.
ம்
முதல்ல கல்யாணம் பண்ணுங்க.
ம் ம்
ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறக்க போகுது. அந்த பெண் குழந்தை கொஞ்சம் யோக குழந்தையாக இருக்கும்.
ம்
2027ஆம் ஆண்டு திருமணம் கண்டிப்பாகி உடனடியாக ஒரு வருஷத்துக்குள்ளே புத்திரபாக்கியம் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
சரிங்க ஐயா. இது அதிக சுபத்துவ கிரகம் ஐயா.
சூரியன் தான் அதிக சுபத்துவ கிரகம். அதெல்லாம் இப்போ வேலை செய்யாது.
சரிங்க ஐயா.
சூரியன் தான் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் சூரியனில் இருக்கிறார்.
அவயவ தசை நடக்குது.
சுக்கிரனில் வந்து 2ஆம் நிலை சுபத்துவ அமைப்புகள் தான் செயல்படும்.
ம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.